Paarisaalan சார், நான் சமீபத்தில் ஒரு மீம்ஸ்ல பார்த்தேன், திராவிடம் என்பது ஆண் திராவிடம் இருந்து வந்தது அப்படின்னு. ஸோ திராவிடம் என்பதை ஏன் தெலுங்கர்களுடன் கனெக்ட் பண்ணி சொல்லக்கூடிய அந்த போக்கு இருக்கு?
இங்கே தமிழர்களை தமிழர்கள் என்று எங்களால் ஆட்சி செய்ய முடியாது, கேள்விகள் வரும். ஏன்னா நாங்களாம் தமிழர்கள், இவர்கள் பிறமொழியாளர்கள்ங்கிற அந்த கேள்வியும் அந்த பிரிவும் வந்துவிடுங்கிறதுனால தங்களுடைய அடையாளத்தை மறைச்சுக்கணும். நம்ம அவங்க அடையாளத்தை மட்டும் மறைத்து கொண்டால் தமிழர்களுக்கு தெரிஞ்சு போயிடும், இவன் மட்டும் அடையாளம் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு, இவன் மட்டும் ஆடை இல்லாமல் அவனமாக சுத்தமாக தெரிஞ்சிரும்ல. அப்போ எல்லாருடைய ஆடையையும் எல்லாரோட அடையாளத்தையும் உருகி விட்டோம்னா பிரச்சனை முடிஞ்சுதுங்கிறனால எல்லாரோட அடையாளத்தையும் பறித்து தமிழர் என்ற அடையாளத்தை மறைத்து இவங்க நமக்கு கொடுத்த ஒரு அடையாளம் தான் திராவிடம்ங்கிற ஒரு அடையாளத்தை நம்மிடம் திணிக்கிறார்கள். அப்போ இந்த அரசியலுடைய நோக்கம் ஐயா சொல்றது போல கால்டுவெல்லுடைய ஒரு தன்னை நிலைநாட்டி எல்லிஸுங்கிற ஒரு ஆய்வாளருக்கு எதிரான ஒரு பதத்துல தன்னை நிலைநாட்டிக்கொள்ள ஒரு சதி செய்கிறார். அவர் தெரியாம செஞ்சாரோ தெரிஞ்சு செஞ்சாரோ அதை செய்கிறாரு. அதை இவங்க தெரிந்தே எடுத்துக்கொள்கிறார்கள். திராவிட கட்சிகள் நடத்தக்கூடியவர்கள் தலைவர்கள் மட்டும் தமிழக தலைவர்களாக இருப்பாங்க, தமிழின தலைவராக இருப்பாங்க. புரியுதுங்களா சொல்றது? ஆனால் திராவிடர்கள் நீங்க இனம் என்ன, உங்க இனம் என்னன்னா அவங்களால தமிழர்னு சொல்லிக்க முடியாது, நாங்கள் திராவிடர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கலைஞர் கருணாநிதி கிட்ட போயிட்டு எம்ஜிஆர் உங்களை தெலுங்கர்னு சொல்றாருன்னு போய் கேள்வி கேட்கும்பொழுது இல்லை இல்லை நான் பச்சை தமிழர்னு அவர் வாயில வரல, மாறாக அவர் என்ன சொல்றாரு, நான் திராவிடருங்கிறாரு. அதே போல ஈவேரா என்ன சொல்றாருன்னு பாருங்க, காமராஜர் அவரை அடையாளப்படுத்தும் போது, காமராஜரை அடையாளப்படுத்தும் போது பச்சை தமிழர் காமராஜருங்கிறாரு. அப்போ புரியுதுங்களா? இன அடையாளம் தமிழர்களுக்கு தமிழர் தான், அவங்களுடைய அடையாளமாக வைக்கக்கூடிய ஈவேரா கூட அது அவளுக்கு தெரிஞ்சிருக்கு.